ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் வந்து ஒருத்தன் இருந்தானாம். அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்கான். அப்போ திடீர்னு ஒரு நாள், சரி நம்ம இப்படியே லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, நம்ம இனி வாழ்க்கையில் எப்படியாவது சொந்த தொழில் பண்ணி முன்னேறணும், நம்ம தான் இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரனாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சானாம். அதுக்கு நம்ம என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுறான். அதே மாதிரி அவன் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறான். அந்த பிஸ்னஸும் அவன் நினச்ச மாதிரி ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுது. பெரிய வீடு, காரு, அந்த மாதிரி அந்த அந்த ஊரில் நிறைய இடமெல்லாம் வாங்கி போட்டு அவன் பெரிய பணக்காரன் ஆயிடுறானா அந்த ஊர்லேயே. அப்போது அந்த ஊரில் அந்த ராஜா கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாராம், இவன் தான் இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன்னு சொல்லி. அந்த ஒரு சந்தோஷத்தோடு அந்த அன்னைக்கு நைட்டு வந்து அவன் வந்து படுக்கிறான். அப்போ படுக்கும்போது அப்போ சொல்லுவான், வாழ்க்கையில் நம்ம எல்லா அச்சீவ்மெண்ட்டும் நம்ம அடைஞ்சிட்டோம், நமக்கு தேவையான காசு பணம் எல்லாத்தையும் நம்ம சம்பாரிச்சிட்டோம், இனி நம்ம நாளையிலேருந்து நம்மளோட லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி படுக்கிறானாம். அப்போ வந்து யாரோ கதவை தட்டுறாங்களாம். யாருடா அதுக்கு வந்து கதவை தட்டுறது இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது யம தர்மராஜா வந்து நின்றுட்டு இருந்தாராம். நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னா, இல்லை உனக்கான டைம் முடிஞ்சு போச்சு, ஸோ உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நான் வந்திருக்கேன், நீ படுத்து தூங்குனீன்னா தூங்கும் போதே நான் உன்னை அப்படியே கூப்பிட்டு போய்க்குவேன்னு சொல்லி யம தர்மராஜா சொன்னாராம். ஐயோ, நான் இப்போ தானே எல்லா வாழ்க்கையில் சாதிச்சு முடித்தேன், இனிதான் நான் என்ஜாயே பண்ணணும் லைஃப்பை, அதுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதெல்லாம் முடியாது, உனக்கான டைம் முடிஞ்சு போச்சு, ஸோ நீ என் கூட இப்போ கிளம்பி வந்தே ஆகணும், உன்னை நான் கூட்டிகிட்டு போகணும், நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி எனக்கு கடைசி ஆசை ஒன்று இருக்குது, எனக்கு ஒரு பேப்பர் பேனாவே கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் பேனாவை எடுத்து அவன் எழுதுனது, நான் செஞ்ச இந்த தப்பை நீங்கள் யாரும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதினாராம். அதாவது நம்ம என்றைக்கோ வரப்போகிற ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி அதுக்கு இடையில இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட நம்ம மிஸ் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் நம்மளோட டார்கெட் என்னமோ பெரிய லெவலில் இருக்குது, ஆனால் அந்த அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான நம்மளுக்கு டைம் எடுக்கும்போது அதுக்கு இடையில இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம வாழ்க்கையில் மிஸ் பண்ணிடுறோம். தயவு செஞ்சு அந்த தப்பை யாரும் யாரும் பண்ணிடாதீங்க. இருக்கிற நிமிஷம் மட்டும்தான் நிஜம். ஸோ அட் ப்ரெசண்ட்டாக இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் நம்ம எவ்ரி மூமெண்ட்டையும் நம்ம என்ஜாய் பண்ணி நம்ம லைஃப்பை கொண்டு போகணும்னு நான் இந்த ஸ்டோரியிலிருந்து எனக்கு சொல்லும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you.